seenu ramasamy பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்தாரு. ஊரறிஞ்ச விஷயமாயிடுச்சு. வந்து வந்து மியூசிக் போடுறேன் மியூசிக் போடுறேன்னு சொல்லி துபாயில் போய் இவன் என்ன மியூசிக் போட்டான்றது வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. ஆனால் அவனு கேட்டால் அவர் யார் தெரியுமா, அவர் பெரிய ஆளுமை, அவர் வந்து தொட்டதே கிடையாது, நிமிர்ந்தே பொம்பளைங்களை பார்த்ததே இல்லை. பாலச்சந்தர் கூட ஒரு மறுபக்கம் இருந்திருக்குன்றது அந்த சுசித்ரான்ற பொண்ணு சொல்லுச்சு. இங்கே மிகப்பெரிய போராளிகள், மிகப்பெரிய மாவீரன்கள், மன்னாதி மன்னன்கள் எல்லாருமே வீழ்ந்த ஒரு இடம் அதுனா அது ஒரு பெண்ணோட கால். இவர் பாலியல் தொல்லை கொடுத்த போது இந்த பெண்ணு சகிச்சுட்டு நடிக்கல. இங்கே பல பத்தினி நடிகைகள் வந்து சகிச்சுட்டு நடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ரிட்டையர் ஆன பிறகு எனக்கும் நடந்திருக்கு, எனக்கும் நடந்திருக்கு, எனக்கும் நடந்திருக்குன்னு சொல்லக்கூடிய உலகநாயகன் தான், மிக திறமசாலி. ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் சிவாஜி மாதிரி இருக்க முடியல. இயக்குனர் மகேந்திரன் மனைவி வந்து ரெண்டாவது மனைவி அவங்க சொல்கிறாங்க, எங்களை என்னை காப்பாற்றாமல் விட்டார், என்னோட சொந்தக்காரங்க தான் காப்பாற்றுறாங்க. எல்லாரும் நீங்கள் ஈஸியாக வந்து இந்த பாலியல் ரீதியாக இன்னொரு பெண்ணுக்கிட்ட போய் தொடர்பு வச்சு எல்லாம் போகிறீங்களா, ஆனால் உங்களுடைய மனைவி மட்டும் சுத்தமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. இவன் இங்கேயும் புழங்குவான் அங்கேயும் புழங்குவான். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். பொண்டாட்டின்றவன் என் கூட வரவே இல்லை, என் கூட படுக்கவே இல்லை, அப்போ எதுக்கு அவளை கழட்டி விடு.
Realone நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு சேகுவாரா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தமிழ். நலம்.
இயக்குனர் seenu ராஸ் ராமசாமி அவர்கள் வந்து பதினேழு வருட திருமண வாழ்க்கைக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. தன்னுடைய விவாகரத்தை விடியற் காலை பொழுதுல வந்து ட்விட்டர் பகுதியில் அஃபிஷியலாகவே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. என்ன பின்னணியில நடந்திருக்கு, என்ன காரணங்கள்?
seenu ramasamy சிறந்த இயக்குனர், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
தேசிய விருது.
சிறந்த குடும்பத் தலைவராகவும் இருந்திருக்கணும். இது வரைக்கும் இருந்திருக்கிறாரான்றது இப்போ ஒரு சந்தேகமாயிடுச்சு. ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த அந்தப்புறம் அந்தணன், அந்த பீலா பிஸ்மி, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒரு அவங்களுடைய வான அந்த அந்த விலை பேச்சில் வந்து சில கருத்துக்களை வெளியிட்டாங்க. அதில் வந்து இவரை பற்றி இவர் வந்து ஒரு நடிகைக்கு வந்து, நடிகை பேர் சொல்கிறாலும் ஒன்றும் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க அவங்களுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை எடுத்து விட்டானுங்க. அதை தொடர்ச்சியாக இவருக்கு இவர் இவர் ஒரு இவருடைய ட்விட்டர்லேயே இவருடைய வலைதள பேஜ் வலைதளத்தில் என்ன சொன்னார்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் தெரிஞ்ச அறிவாளி அப்படி இப்படி தான் பேசினதை தவிர இந்த குற்றச்சாட்டை வந்து மறுக்கலை. அப்போது அந்த நடிகை manisha yadav அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, ஆமாம் எனக்கு வந்து seenu ramasamy பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்தாரு அப்படின்ற ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து, இது வந்து அப்போவே பரபரப்பாக ஒரு இது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஒரு பரபரப்பாக பேசப்பட்டது.
ஆமா.
இவரும் வந்து அவங்கள வந்து கடுமையாக சொன்னார். அவங்கள பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும்ல, அவனுங்க வாய் வச்சோன்னா விளங்காம நிறைய விளங்காமல் போயிருக்கு. அதனால தான் சென்டிமெண்ட்டாக சில நடிகர்கள் இயக்குநர்கள் வந்து அவனுக்கு ஏதாவது கேட்டான்னா கொடுத்து அனுப்பிடுறானுங்க. சரிங்களா? அவனுக்கு எங்கேயும் சிக்கலை வகையாக. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு தனி மனிதருடைய அந்தரங்கத்தை நீங்கள் வெளியிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட வந்து புகார் வராத வரையிலும் நீங்கள் வந்து அதை வெளியிடக்கூடாது. இப்போ நீங்கள் சொன்ன பிறகு தான் அந்த manisha yadav வந்து ஆமான்னு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இவனுக்கு வந்து இவனுக்கு சாதகமான ஆட்கள் யார் நான் சொன்னேன், பீலா பிஸ்மிக்கும் அந்த அந்த புறம் அந்த இவனுக்கு சாதகமாக. இப்போ ஏஆர் ரஹ்மான் வந் வந்தபோது பயங்கரமாக முட்டு கொடுத்தானுங்க.
ம்.
எல்லாருக்கும் ஊரறிஞ்ச விஷயமாயிடுச்சு. வந்து வந்து மியூசிக் போடுறேன் மியூசிக் போடுறேன்னு சொல்லி துபாயில் போய் இவன் என்ன மியூசிக் போட்டான்றது வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. ஆனால் அவனு கேட்டால் அவர் யார் தெரியுமா, அவர் பெரிய ஆளுமை, அவர் வந்து தொட்டதே கிடையாது, நிம்மதியாக பொம்பளைங்களை பார்த்ததுன்னு சொல்லி பயங்கரமாக முட்டு கொடுத்தாருங்க. நம்ம பார்த்தோம். ஸோ இவனுக்கு ஒரு வகையான சாடிஸ்ட் இவனுங்க ரெண்டு பேருமே. இப்போது எல்லா மனிதர்களும் வந்து நான் சொல்றது குறிப்பிட்டு நான் சொல்லிக்கிட்டேன், இயக்குநர்கள் மட்டுமே இல்லை, எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் எங்கேயாவது ஒரு மறைக்கப்பட்ட அல்லது அல்லது மறைக்கப்படும் பகுதி இருக்கும். அது விதிவிலக்காக சில பேர் இருப்பாங்க. விதிவிலக்காக நான் இருக்கிறேன் இல்லை நீங்கள் இருக்கிறீங்கன்றதை வச்சு நம்ம கேட்டோம்னா எல்லா மனிதரும் அப்படி இருக்கணும்னு சொல்கிறதும் அது சரியானது கிடையாது. சில சூழ்நிலை சந்தர்ப்ப சூழ்நிலையில் தவறுறது உண்டு. கீழே விழுந்துட்டு மண்ணெல்லாம் துடைச்சிட்டு குளிச்சுட்டு சுத்தமாக வரணும் உண்டு. இல்லை அதுலேயே அழிஞ்சு போகிறனும் உண்டு. சேத்திலும் சகதிலும் புரண்டுக்கிட்டே இருக்கிறனும் உண்டு. சரிங்களா? இப்போது மது விரும்பிகள் என்ன செய்யணும் கேட்டால், மது பிரியர்கள் மது பிரியர்கள் ஒருத்தன் பாரில் போய் சாப்பிட்றவன் இருக்கிறான், ஒருத்தன் வீட்டிலேயே கொண்டு வந்து சாப்பிட்றவன் இருக்கிறான், ஒருத்தன் வந்து கேட்டால் யாருக்கும் தெரியாமல் ஏதாவது ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்றனும் இருக்கிறான். அவன் ஒரு லெவல். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் வந்து நம்ம யாருக்கும் ச தப்பு பண்ணுறவங்களுக்கு சான்று கொடுக்கல. இந்த இயக்குநர்கள் வந்து கடந்த காலத்தில் பாலச்சந்தர் கூட ஒரு மறுபக்கம் இருந்திருக்குன்றது அந்த சுசித்ரான்ற பொண்ணு சொல்லுச்சு.
இவரு seenu ramasamy வந்து பாலு மகேந்திரோட அசிஸ்டன்ட் தான்.
ஆமாம், பின்ன குருநாதர் கிட்ட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சமாச்சும் அந்த இது இருக்க தானே செய்யும் இல்லையா? நான் தான் சொல்கிறேன்ல, இங்கே பெண்ணு இல்லை இல்லை விஷயமே நான் அதுதான் நான் சொல்கிறேனே உங்களுக்கு.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
இங்கே பெண்ணுக்கும் மண்ணுக்கும் வந்து பொண்ணுக்கும் வந்து பலவீனப்படுறான், ஏதோ ஒரு வகையில் விழுந்துறானுங்க. எல்லாருக்கும் ஒரு இல்லை. இதை தாண்டினா இன்னொரு ஒரு பெரிய ஆபத்து இருக்குது. அது என்ன கேட்டீங்கன்னா அன்பு காதல், இதில் விழுந்துருவான். இந்த மூணுல விழுவான் முதல்ல. இந்த மூணு வேணா அன்பு காதலில் விழுந்துருவான். இது ஃபேக்ட் நான் சொல்கிறது. இந்த அஞ்சு விஷயத்தில் விழாதவெல்லாம் கிடையாது. நீங்கள் காதலோடு நீங்கள் வந்து காமத்தை இணைச்சிங்க அல்லது வந்து சுத்தமான காதலாகவும் நீங்கள் பார்த்துங்க. நான் ஆனால் அங்கே வந்து பெண்ணுன்னும் போது அந்த காமம் அடங்கிடுது. ஸோ அதனால் அந்த பெண்ணு பொண்ணு மண் அதுக்கப்புறம் அந்த அன்பு காதல், இந்த அஞ்சு விஷயத்தில் விழுந்துடும். இங்கே மிகப்பெரிய போராளிகள், மிகப்பெரிய மாவீரன்கள், மிகப்பெரிய ஞானிகள், சக்கரவர்த்திகள், இப்படி எல்லா மன்னாதி மன்னன்கள் எல்லாருமே வீழ்ந்த ஒரு இடம் அதுன்னா அது ஒரு பெண்ணோட கால். இல்லை இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. இந்த அஞ்சு விஷயத்தில் யாராவது ஒருத்தர் விழுந்திருப்பான், நீங்களும் விழுந்திருப்பீங்க, நானும் விழுந்திருப்பேன். நான் சொன்ன இந்த அஞ்சு விஷயத்தில் கொஞ்சம் அந்த வகையில் இவன் சீனு ராமசாமின்னா வந்து சொல்லிட முடியுமா? அந்த வழித்தோன்றல் தான். யார் குடும்பத்தையும் கெடுக்காம இருந்தாலும் நல்லது. நான் சொல்கிறது அதுதான். குடும்பத்தையோ அல்லது யாருடைய கண்ணீருக்கும் ஆளாகாமல் நீங்கள் இந்த அஞ்சு விஷயத்தில் விழுந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் எப்படியா இருந்தாலும் அது வந்து எங்கே வந்து நிற்குது? இப்போ சீனு ராமசாமிக்கு ஒரு பாலியல் ரீதியான ஒரு தொடர்பு இருக்குன்றத அந்த கழுதைங்க ரெண்டும் எடுத்து விட்டானுங்கன்னு வச்சுங்களேன். இன்னும் நிறைய இருக்குது. அவனுங்களும் அந்த மாதிரி ஆட்கள் தான், வெளியில் வராமல் இருக்குது. அவனுங்க கதையை நம்ம தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம், சரிங்களா? அது வரும் ஒரு நாளைக்கு. ஸோ எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இப்போ சமூகமே வந்து இப்படி வந்து அடுத்தவங்களுடைய குற்றங்களை காண்பது தான் குறியாக இருக்கும்போது, அது கிட்டத்தட்ட வியாபாரமும் ஆக்கப்படும் போது ரொம்ப எச்சரிக்கையாக இருந்திருக்கணும். ஆனால் அது வெடித்து வெளியே வந்ததுக்கு பிறகு ஒரு seenu ramasamy வாழ்க்கையில் புயல் விசாரணை. அந்த பெண்ணும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அந்த பெண் வந்து விலகி இருக்கிறாங்க. அது பாராட்டணும் இந்த இடத்துல. இவர் பாலியல் தொல்லை கொடுத்த போது அந்த பெண்ணு சகிச்சுட்டு நடிக்கல. இங்கே பல பத்தினி நடிகைகள் வந்து சகிச்சுட்டு நடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ரிட்டையர் ஆன பிறகு எனக்கும் நடந்திருக்கு, எனக்கும் நடந்திருக்கு, எனக்கும் நடந்திருக்குன்னு சொல்லக்கூடியவங்க. ஸோ வழக்கு எண் பதினெட்டுன்ற அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட இயக்குனர் வந்து இவர் இல்லை, இவர் ச பாலாஜி சக்திவேலு.
பாலாஜி சக்திவேல்.
அவரோட முதல் படம் காதல். இப்போ அவர் தொடர்ச்சியாக அவரும் வந்து இயக்குனர் தான். அவர் தான் இந்த இன்னைக்கு ஆட்டம் போடக்கூடிய தமன்னா வந்து அறிமுகப்படுத்தினவர்.
ஆமா ஆமா, கல்லூரி.
தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அவர் ஒரு படம், அது படம் வந்து கல்லூரி, கரெக்டுங்களா? ஸோ எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இயக்குநர்கள் வந்து எல்லாருமே மோசம்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த வழித்தோன்றல்கள் இருக்குல்ல. இப்போ பாரதி ராஜாலாம் வந்து டாக்டர் பட்டமே கொடுக்க முடியும், சரிங்களா? எதுக்குன்னு கேட்காதீங்க, தெரியும் எதுக்கு சொல்கிறேன், நம்ம எதை பற்றி பேச தெரியும். ஸோ ஆனால் அதெல்லாம் வெளியே வராமல் பார்த்துக்கிட்டாங்க. அவங்க பண்ணதெல்லாம் அட்டகாசம். ஸோ இவங்களுக்கு பின்னாடி வந்து சில பாதுகாப்பான இடத்துல அவங்க இருக்கிறாங்க. பெரிய இயக்குனர்ன்ற அந்த போர்வையில் இருக்கிறாங்க. இப்போ பாலச்சந்தர் மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு வருது, பாரதி ராஜா மேலேயும் வந்து இனிமேல் வரலாம், சரிங்களா?
இப்போ இத்தனை வருஷத்துக்கு அப்புறமுமா
வரலான்ற நான் ஏன் வரக்கூடாது, ஏன் வரக்கூடாது? அது சினிமா வட்டாரத்தில் வந்து இப்போ இல்லைன்னா சொல்ல சொல்லுங்க, பாரதி ராஜா வந்து அப்படியே வந்து ரொம்ப பவித்திரமானவர், அப்படியே இறுக்கி கண்ணை மூடிப்பார், எந்த நடிகைகளும் வந்து அவர் தொட்டது கூட கிடையாது. சார் இங்கே ஒரே ஒருத்தர் யோக்கியன்னு சொன்னால் அது நடிகைகளே சொல்லுவாங்க. டி ராஜேந்தர் ஒரு ஆள், அவர் இயக்குனராக இருந்திருக்கிறார், நடிகராக இருந்திருக்கிறார். அவர் ஒரு ஆளை தவிர்த்துட்டு, சரிங்களா, மீதி இயக்குனர்கள் எல்லாமே இந்த விஷயத்தில் பலவீனப்பட்டவர் தான். அது ஒரு அந்த பேர் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? இந்த சினிமா வட்டாரத்தை வந்துட்டு எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு பாரில் போய் ஃபுல்லாக உட்காந்து ஒரு ஐநூறு பேர் சரக்கு அடிக்கிற இடத்துல போய் உட்காந்துட்டு ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதுவுமே சாப்பிடாம உட்காந்து வெளியே வரான்னா அவன் தான் யோக்கியன். எப்படி இருந்தாலும் அந்த சபலம் வந்துடுதுல. இது மிகப்பெரிய இந்த இந்த வட்டாரங்களில் வந்து எல்லாருமே விழுந்தவங்க தான். அதில் ஒருத்தன் பேர் எடுக்கிறாங்க, அது ஒரு பக்கம். அந்த படத்தை நடித்த அத்தனை நடிகைகளும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நான் எதுக்கு இதை சொல்லணும்னு கேட்டால், இவங்கெல்லாம் நான் வழித்தோன்றர்கள். பாரதி ராஜா, பாலச்சந்தர், பாலச்சந்தர் பாரதி ராஜா, அதுக்கப்புறம் பாலுமகேந்திரா, மகேந்திரன் சிறந்த மனிதர் தான், சிறந்த இயக்குனர். அவர் வந்து பாரதி வந்து மகேந்திரனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நடிக்கிறேன். ஒரு நடிகை கூட, ஒரு துணை நடிகையோட அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து கணவன் மனைவியாகவே வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து விட்டுட்டார். அவங்களுடைய உறவினர்கள் தான் அவங்கள காப்பாற்றினா, அவங்களே பேட்டியே சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஒரிஜினல் மனைவி இருக்கிறாங்க. இவங்க அசிஸ்டண்ட்டாக வந்து அவன் வசதிக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கிறான். இந்த ஸ்டெப்னின்றதே அவன் இந்த சின்ன வீடுன்றாங்க. சின்ன வீடுன்னு படமே எடுத்தவர் யார்?
பாக்யராஜ்.
யார் அவர்? அவர் இயக்குனர். பாரதி பா பாக்கியராஜ் சொல்ல முடியுமா? படைப்பாளிகள் வேற, அந்த படைப்பு திறன் சிந்தனைன்றதெல்லாம் வேற. ஆனால் தனி மனித வாழ்க்கையில் வந்து இவங்க எல்லாம் ஃப்ளாப். உலகநாயகன் கமலஹாசன் அவர் சொல்லக்கூடாது சொல்லிட்டார். ஆனால் நம்ம சொல்லுவோம் உலகநாயகன் தான், மிக திறமசாலி, எல்லாமே உண்டு. ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் சிவாஜி மாதிரி இருக்க முடியலல்ல. சிவாஜி மாதிரி இருக்க முடியல. சிவாஜி முழுக்க முழுக்க குடும்பத்துக்காகவே வாழ்ந்தார். யாரையும் இணைச்சுலாம் சொல்லவே முடியாது சிவாஜியோட. நட்பு ரீதியாக சொல்லுவாங்க, அது வேறு. நட்பு அவங்களே சொல்லியிருக்காங்க, பத்மினியே சொல்லியிருக்காங்க, நட்புன்றது வேறு. ஆனால் வந்து அவர் ஏதாவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. தனிப்பட்ட வாழ்க்கையில் கட்டினா வந்து அஞ்சு மனைவி கட்டினவர் யார்? நடிகவேல். ஆனால் அதை தாண்டி எந்த பெண்ணோட அவருக்கு தொடர்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அஞ்சு அஞ்சு மனைவி கல்யாணம் பண்ணி வாழ்ந்தார். அஞ்சு பேருக்கும் செட்டில்மெண்ட் பண்ணார். சொத்துக்களை வந்து விற்று அவங்களுக்கு யாரும் வந்து ரோட்டில் வந்து கத்தலை, எங்களை நடு ரோட்டில் விட்டு போயிட்டாங்கன்ட்டு. ஆனால் மகேந்திரனுடைய மனைவி, இயக்குனர் மகேந்திரன் மனைவி வந்து ரெண்டாவது மனைவி அவங்க சொல்கிறாங்க, எங்களை என்னை காப்பாற்றாமல் விட்டார், என்ன சொந்தக்காரங்க தான் காப்பாற்றினாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வருத்தமாக அந்த மாதிரி பேட்டி கூட கண் கலங்கிட்டோம் நம்ம அந்த பேட்டி கேட்கும்போது.
சரி, இப்போ
இந்த மாதிரியான சில பல இயக்குநர்கள் வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே சொல்லிகிட்டே வரலாம் நம்ம. பார்த்திபன் வாழ்க்கையை தொலைச்சிட்டாரு. என்றைக்கோ ஒரு நாளைக்கு அவங்க மனைவி, அவங்க சரியானவங்க தப்பானவங்க வேறு, சீதா அவங்க சொல்கிறாங்கல்ல, என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி சொன்னாங்க. இவருடைய யோகியம், இவன் கவிதையாக பாடின்னு கிடக்குறான். இது தன்னை வந்து அப்படியே இவன் காதலை பற்றியும் காமத்தை பற்றியும் பேசவே தகுதியே இல்லாதவன் யார்? பார்த்திபன். ஆனால் அவன் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தத்துவமாக பேசின்னு இருக்கான். சரி, அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க அவங்களுடைய வழித்தோன்றல்கள் எல்லாம். இப்போ நான் சொல்கிறேன் கேட்டேன்னா நீங்கள் பாண்டியராஜன் சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? இயக்குனர் தான், அவங்க வழித்தோன்றல் தான். பாண்டியராஜன் இன்னைக்கு வரைக்கும் அதுவும் சொல்ல முடியாது சார். அழகாக மூணு பிள்ளைங்க, மனைவி, அவர் படம் இல்லைன்னா கூட ஒரு பிக்சர்லேயே அதாவது இந்த மாதிரியான வந்து வரல. இயக்குனர்கள், பெரும்பான்மையான இயக்குனர்கள் வந்து இன்னும் எவ்வளோ பேர் சொல்லலாம், திரைமறைவில் இருக்கிற இயக்குனர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு தொழிலாக எடுத்துக்கிட்டு தொழிலை செஞ்சோமா அந்த தொழிலை நம்ம ஜெயிக்க முடியுமான்னு போராடி போராடுற இயக்குனர்கள் இன்னும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
அதனால் இதெல்லாம் வந்து ஒரு வேலை செய்கிற இடத்துல தனக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஒரு ஊழியர்களை வந்து அவங்க கிட்டத்தட்ட இவங்க தெய்வம் மாதிரி, சாமி மாதிரி. இவங்க முதலாளி சம்பளம் கொடுக்குற முதலாளி வந்து சாமி மாதிரி அல்ல, அவங்களுக்கு தொழில் கற்றுக் கொடுக்குறவங்க வந்து ஒரு சாமி மாதிரி. ஆனால் அவங்களே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேலியே பயிரை மேயிற மாதிரி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வீழ்த்துறது. இப்படி தான் வந்து பல நடிகைகள் வந்து இந்த ஹேமா கமிட்டியில் வந்து புலம்புனது. ஒருத்தி இப்படி இருக்கிறான்னா அப்படியே அவ்வளோ மாதிரியே எல்லாரும் இருக்கணும் சார். இங்கே மனைவியே வந்து விருப்பம் இல்லைன்னா தொட முடியாது சார். இதுதான் சார் உண்மை.
சார், இப்போ இந்த seenu ramasamy அவர்களுடைய விவாகரத்தை படி பார்த்தோம் அப்படின்னா நீதிமன்றத்தை நாடுவேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அது மூலியமாவது ஏதாவது நல்ல விஷயம் கிடைக்குமா?
நீதிமன்றத்தில் நல்ல விஷயம் கிடையாது சார். நீதிமன்றத்தில் ஒரு டைவர்ஸ் அப்ளை பண்ணால் ஆறு மாதம் டைம் எல்லாருக்குமே தான், எல்லாருக்குமே தான். இப்போ இதிலே உங்களுக்கு புரியுதுங்களா? ஒரு வருஷம் இந்த சர்ச்சையை வந்த பிறகு அவங்களுக்குள்ள அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து அவங்க மனைவி வந்து சகிச்சுக்கிட்டாங்கன்னா வாழ முடியும். இப்போ அங்கே வந்து ரெண்டு பேரும் வந்து சேர முடியாத ஒரு சூழ்நிலை. பல பேர் வந்து கணவன் அயோக்கியனாக இருக்கிறான், இந்த மாதிரி பெண்கள் விஷயத்தில் வந்து ரொம்ப வீக்காக பலவீனமாக இருக்கிறான், தன்னை மீறி இன்னொரு பெண்ணோட தொடர்பு வச்சுருக்கேன்னா பல பெண்கள் வந்து சகிச்சுக்கிட்டு வாழறவங்க இருப்பாங்க. சகிச்சுட்டா நான் ஒரே வீட்டுக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் பேசாம வருவான். ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால முடியாது. இந்த ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. ஒரு சமீபத்தில் ஒரு வரி படித்தேன், நல்ல நல்ல வரி அது. என்னன்னு கேட்டிங்கன்னா, மனசுக்கு விரும்பினாதான் வந்து ஒரு பொருள் வந்து நமக்கு பொக்கிஷமாக இருக்கும்.
மாங்கல்யம்.
மனசுக்கு விரும்பினாதான் ஒரு பொருள் நமக்கு பொக்கிஷமாக இருக்கும். மனசுக்கு விரும்பலன்னு வச்சுங்களேன், அது குப்பைக்கு சமம். உறவுகளும் கூட அப்படின்னு வரும் ஒரு வரி. நான் ஒரு கவிதை வரி படித்தேன், ஒரு கவிஞர் எழுதுனது. அந்த வரி வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு அந்த வரி பாதிச்சு, நான் படிக்கும்போது ரொம்ப சரியான வரியாக தெரிஞ்சுது. மனசுக்கு விரும்பினாதான் வந்து அது ஒரு பொருள் வந்து பொக்கிஷமாக இருக்கும். நமக்கு அது விரும்பலன்னு சொன்னால் அது வந்து குப்பைக்கு சமம். அப்படி தான் வந்து கண்ணாடி மாதிரி வாழ்க்கை. இங்கே வந்து டங்ஷன் உலோகம் மாதிரி கிடையாது வாழ்க்கை, கண்ணாடி மாதிரி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அன்பும் காதலும் இருக்கணும், அதை தாண்டி ட்ரஸ்ட் நம்பிக்கை இருக்கணும். இது இல்லைன்னா அது வந்து கண்ணாடிக்கு சமம். அது கண்ணாடிக்கு உடஞ்சிச்சுன்னா மறுபடியும் சேர்க்க முடியாது. அதனால் வந்து கேட்டால் இங்கே பல பேர் அப்படி நினச்சிருக்காங்க போலதுக்கு, டங்ஷன்ற வந்து கடினமான உலோகம் மாதிரி வாழ்க்கை அப்படி கிடையாது. கண்ணாடி மாதிரி, அது ரொம்ப மெல்லிய கண்ணாடி மாதிரி வாழ்க்கை. அதில் நீங்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக பயணிக்கணும். இல்லை இதெல்லாம் நம்ம இப்படி இருக்கலாம், இது ஒன்றும் பெரிய தப்பு இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இங்கே பல பேருக்கு நான் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்குறேங்க. பல ஆண்களுக்கு கேட்கணும். இந்த ஆண்கள் சார்பாக இருந்து நம்ம ஆண்களை நம்ம சமூகத்தையே கூட நம்ம கேட்போம், ஆண் சமூகத்தையே கேட்போம். எல்லாரும் நீங்கள் ஈஸியாக வந்து இந்த பாலியல் ரீதியாக இன்னொரு பெண்ணுக்கிட்ட போய் தொடர்பு வச்சு எல்லாம் போகிறீங்களா? ஆனால் உங்களுடைய மனைவி மட்டும் சுத்தமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அது எவ்வளோ பெரிய ஒரு, உங்களுடைய மனைவி மட்டும் அப்படியே சுத்தமாக இருக்கணும். இதே உங்கள் மனை உங்களை மாதிரி மனைவியும் நினச்சி நினச்சாங்கன்னா, இப்போ seenu ramasamy வந்து manisha yadav, அவங்க வேறு யாராவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறு ஏதோ ஒரு யாதவ் கூட அவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, ஆண் கூட இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, உறவு வச்சுக்கிறாங்கன்னு வச்சுங்க. அப்போ நீங்கள் அதை சகிச்சுப்பீங்களா, ஏற்றுப்பீங்களா? பரவாயில்ல கண்டுங்கானாமல் இருந்தலான்ட்டு.
அப்படி சில சில பேர் இருக்கலாம் சினிமா வட்டத்தில், அப்படியும் கூட சில கேட்டகரிகள் இருக்குது, நான் நல்லா சொல்ல, ஆனால் தவறுன்னு சொல்கிறேன். அதனால தான் இங்கே வந்து இந்த இடத்துல இந்த பிரிவுக்கு காரணம் சொத்து பிரச்சனையோ அல்லது வேறு பிரச்சனையோ இல்லை. முழுக்க முழுக்க இருக்குன்னா தன் அன்பான கணவன் இன்னொரு பெண்ணோட தொடர்பு வச்சுக்கிறதா அந்த பெண் சகிச்சிக்க முடியாமல் இருந்திருக்கலாம் இந்த தர்ஷனான்றவங்க. அதனால இவங்க வந்து ஒத்து இவங்களோட வந்து இனிமேல் இந்த ஆளோட இணைஞ்சு நம்மளால் வாழ முடியாதுன்னு இருக்கிற அந்த இருக்கலாம். அது சில பேர் வந்து கேட்டிங்கன்னா தன்னுடைய அயோக்கியத்தனம் வெளியே தெரியக்கூடாதுன்றதுக்காக வந்து உடனே என்ன செய்வாங்க, டைவர்ஸ் கொடுத்துருவாங்க. அப்படி தான் இது பிரச்சனை இல்லாமல் போயிடும். உள்ளே இருந்துட்டு கேட்டால் இப்போ இவனுக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ரீடம் இருக்கும். ஒத்து ரைட் நீ போறேன்னு கேட்டேன். இனிமேல் இவனுக்கு வந்து ஏழரை கழுது இல்லை எட்டரை கழுது வயசாயிடுச்சு. இனிமேல் இவனுக்கு வந்து இனி படம் இயக்கணும், அதில் இயக்கணும், அதை தொடர்ச்சியாக இன்னும் கூட படம் வந்து விஜய் சேதுபதி ஒரு படம் ஓடிட்டுருக்கு. அப்போது தொடர்ச்சியாக படங்கள் இருக்குது, நீ நம்ம இயக்குனராக இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் வந்து விலகி இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு கூட அந்த மனைவி கிட்ட இருந்து ஒரு மன்னிப்பு கிடைக்கலாம், இல்லை ஒரு பத்து வருஷம் கழிச்சு மன்னிப்பு கிடைக்கலாம். ஆனால் இவனுக்கு அப்படி எதுக்கும் கிடையாது. இவன் இங்கேயும் புழங்குவான் அங்கேயும் புழங்குவான். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இங்கே பல பெண்களோட புழங்கிட்டு அங்கே போய் வந்து வந்து மனைவியோட புழங்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த இந்த இடத்துல கரெக்டான ஒரு வார்த்தை சொல்கிறேன். இங்கே வந்து நீ சேறு சகதியில் காலை வச்சுட்டு நீ அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தமான வீட்டுக்குள்ளே வாசல் உள்ள போயிட்டு நீங்கள் நடந்தீங்கன்னா என்ன ஆகும்? சேறு சகதியில் வந்து எங்கே போயிட்டு கா காலை கழுவிட்டு தானே வீட்டுக்குள்ளே போவாங்க. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலை கழுவினாலும் அந்த சேறு போகாதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி சேருது. அப்போ இந்த சேத்துல காலை வச்சுட்டு அப்படியே நீங்கள் வீட்டு வாசலில் பெட்ரூம் வரைக்கும் நீங்கள் போயிட்டு கேட்டினா அங்கே இருக்கிற அந்த அந்த அறையும் வந்து அசுத்தமாயிடுதுல்ல. நான் சொல்றது புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதோட நாகரிகமாக சொல்ல முடியாது. நல்லா இங்கேயும் புழங்கிட்டு நீங்கள் அங்கேயும் பண்ணால் அந்த பாத்திரமும் வந்து அசுத்தமாயிடுதுல்ல. இங்கே வந்து அழுக்கான பாத்திரம் வந்து ரொம்பவும் வந்து ச வந்து அசுத்தமான ஒரு பாத்திரத்தில் புழங்கிட்டு அந்த பாத்திரத்தில் போய் புழங்குவோம், அதுவும் அசுத்தமாயிடும். அப்போ அது புனிதமாக இருக்கும்னு நினைக்குது. அப்போ நீ வேற வேற வழியே இல்லை, உங்ககிட்ட எந்த புழக்கமும் எனக்கு இல்லை. அப்போ இவன் நினைக்கிறான்னு கேட்டா பொண்டாட்டின்றவன் என் கூட வரவே இல்லை, என் கூட படுக்கவே இல்லை, அப்போ எதுக்கு அவளை கழட்டி விடு, இப்போ நம்ம ஃப்ரீ ஆயிடலாம். அப்படி ஒரு எண்ணத்தில் வரக்கூடிய விவாகரத்து தான் இது, சரிங்களா? அதனால் இப்போ நான் மீண்டும் அழுத்தமாக ஒரே ஒரு வழியில் முடிச்சிடறேன் இதை, இந்த நேர்காணலை. இதுக்கு மேலே இதை பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இனிமேல் வாழக்கூடியவன்னு நான் சொல்கிறேன், இந்த மாதிரி விவாகரத்து பண்ணவங்களுடைய வாழ்க்கையை உதாரணமாக எடுத்துக்காம, seenu ramasamy மாதிரி விவாகரத்துக்கு எடுத்துக்காம, இந்த மாதிரி ஆட்களுடைய வாழ்க்கைக்கு வந்து ஒரு முன்னுதாரணம் இருக்காம, எத்தனை இயக்குநர்கள் சினிமாவில் வந்து சுத்தமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. டி ராஜேந்தர் மாதிரி இன்னும் பல பேர். டி ராஜேந்தர் பிரபலமானவர் தெரியுது, அந்த பிரபலம் இல்லாத பல பேர் கேட்டினா எப்படி வந்து அன்பால் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, காதலால் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்றத பார்த்துட்டு அப்படி தான் வாழணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.